METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம்.
பாஜக தேசிய தலைவர் யார்? ஜனவரி 20ம் தேதி தேர்தல். நிதின் நபினுக்கு வாய்ப்பு. யார் இவர்? பாஜக தேசிய தலைவராக மத்திய அமைச்சர் ஜே.பி. நட்டா செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் புதிய தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் ஜனவரி 20ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் ஜனவரி 18ஆம் தேதியும் வேட்புமனு மீதான பரிசீலனை ஜனவரி 19ஆம் தேதியும் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில்தான் பாஜகவின் புதிய தேசிய தலைவராக நிதின் நபின் தேர்வு செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவர் யார், பின்னணி என்ன என்பது பற்றி இங்கு பார்க்கலாம். பாஜகவின் தேசிய தலைவராக கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் ஜே.பி. நட்டா செயல்பட்டு வருகிறார். பாஜகவை பொறுத்தவரை தேசிய தலைவராக இருப்போரின் பதவிக்காலம் 2 ஆண்டுகள்தான். அதன் பிறகு ஒரு முறை பதவி நீட்டிப்பு வழங்கப்படும். அதன்படி பார்த்தால் ஒருவர் 2 முறை, அதாவது 4 ஆண்டுகள் வரை தேசிய தலைவராக செயல்படலாம். அந்த வகையில் ஜே.பி. நட்டாவின் 2 முறை பாஜக தேசிய தலைவராக தனது பதவிக்காலத்தை முடித்தார். இருப்பினும் கடந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்ததால் அவரது பதவிக்காலம் கூடுதலாக நீட்டிக்கப்பட்டது. அதன் பிறகு தொடர்ந்து தேசிய தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் தள்ளிப்போனது. ஒவ்வொரு மாநிலங்களிலும் புதிய தலைவரை தேர்வு செய்யும் நடைமுறையில் ஏற்பட்ட தாமதம்தான் இதற்கு முக்கிய காரணம் என்று பாஜகவினர் தெரிவித்தனர். இதனால் தற்போது ஜே.பி. நட்டா 6 ஆண்டாக தேசிய தலைவர் பதவியில் தொடர்ந்து வருகிறார். இந்த நிலையில்தான் தற்போது பாஜகவில் தேசிய தலைவரை தேர்வு செய்வதற்கான தேதி இன்று அறிவிக்கப்பட்டது. பாஜக சார்பில் தேர்தல் அதிகாரியாக கே. லட்சுமணன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவர் பாஜகவின் எம்பியாக உள்ளார். இவர்தான் தேர்தல் தேதியை இன்று அறிவித்தார். அதன்படி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் ஜனவரி 18ஆம் தேதி தொடங்குகிறது. அதன் பிறகு ஜனவரி 19ஆம் தேதி வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெறவுள்ளது. பிறகு ஜனவரி 20ஆம் தேதி பாஜக தேசிய தலைவரை தேர்வு செய்வதற்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜே.பி. நட்டாவுக்கு பிறகு பாஜகவின் தேசிய தலைவராக நிதின் நபின் தேர்வு செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. இவர் தற்போது பாஜகவின் தேசிய செயல் தலைவராக உள்ளார். இவருக்கு 45 வயது ஆகிறது. பீகாரைச் சேர்ந்தவர். பீகாரில் அமைச்சராக பணியாற்றியவர். இவர் மட்டுமே வேட்பு மனுவை ஜனவரி 18ஆம் தேதி தாக்கல் செய்யலாம் என்று கூறப்படுகிறது. பாஜகவை பொறுத்தவரை செயல் தலைவராக இருப்பவரை தேசிய தலைவராக்குவது இதற்கு முன்பு நடந்துள்ளது. தேசிய தலைவராக அமித்ஷா தனது பதவிக்காலத்தை முடிக்கும் போது செயல் தலைவராக ஜே.பி. நட்டா செயல்பட்டு வந்தார். அதன் பிறகு ஜே.பி. நட்டா தேசிய தலைவராக்கப்பட்டார். அந்த வகையில் தற்போது நிதின் நபின் தேசிய செயல் தலைவராக உள்ள நிலையில் அவர் பாஜகவின் அடுத்த தேசிய தலைவராகும் சான்ஸ் அதிகம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதுபற்றி பாஜக கட்சியினர் கூறுகையில், நிதின் நபினை எதிர்த்து போட்டியிடக்கூடிய சாத்தியமான போட்டியாளர் யாராவது இருக்கிறாரா என்பதில் இப்போது அனைவரின் கவனமும் உள்ளது என்றனர். இருப்பினும் மற்றவர்களுக்கு சான்ஸ் குறைவாகத்தான் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.